அசருக்கு வாங்க சொல்லிட்டாங்க. நான் தொழுதுட்டு வந்து வாங்கி தரேன் உனக்கு அப்படின்னு. வேறு கஃபில்ட்ட நீங்கள் மாறிக்கிடலாம். இல்லை நான் ஊருக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஊருக்கும் போய்க்கிடலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காலையிலே டியூட்டி முடிச்சுட்டு வந்துட்டோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அதனால் சீக்கிரம் முடிச்சுட்டு வந்தாச்சு. குளிச்சுட்டு தொழுகை கிளம்பணும், நேரம் சரியாக இருக்கும். இப்போ வேலைகள்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா மேடம் பொண்ணு இங்கே தான் இருக்காங்க வீட்டில். இனிமேல் தான் போவாங்க, நாளைக்கு போவாங்க, இல்லாட்டா இன்றைக்கி போவாங்க, பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் காலையில் டிஃபன் என்ன டிஃபன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து ரூமுக்கு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கம்மங்கஞ்சி ரெடி ஆகிட்டு பாருங்க, மோர் எல்லாம் போட்டு நேற்றும் கம்மங்கஞ்சி குடிச்சாச்சு, இன்றைக்கும் குடிச்சாச்சு. அது போக நேற்றுல அந்த கறி கிரேவி வச்சோம் பார்த்தீங்களா, அது வச்சு இன்றைக்கி சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வாங்க கம்மங்கஞ்சி குடிக்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டில் வந்து மத்தியானம் சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி தொழுதுட்டு வந்தாங்க, ஜும்மா தொழுதுட்டு வந்து இன்றைக்கி ஜும்மா ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நெய்ச்சோறு வச்சுருக்கோம். நெய்ச்சோறு இல்லை, தேங்காய் சோறு. தேங்காய் பால் எடுத்து ஊற்றி தேங்காய் சோறு பொங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாலடு, அதுக்கப்புறம் மட்டன் குழம்பு, எலும்பெல்லாம் போட்டு மட்டன் குழம்பு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் மட்டன் ஃப்ரை. இதை சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்த வேலை என்ன வேலைகள் இருக்குன்னு பார்ப்போம். வாங்க, நீங்களும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்றதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து வேலைக்கு வந்தாச்சு. வீட்டுக்குள்ளே நாலு மணி ஆகிட்டு சாப்பாடு வாங்க போயிருக்காங்க அந்த பையனுக்கு. மேட்டில் இங்கே நீச்சல் குளத்தை குளிச்சிட்டு இருக்காங்க நினைக்கிறேன். அந்த பிள்ளைங்க வெயில் ஆரம்பிச்சிட்டா எனி டைம் இப்போ நீச்சல் குளத்துல தான் கிடக்காங்க அந்த பையன். இப்போ தண்ணி வேறு இல்லை நம்ம வீட்டில். தண்ணி கிடையாட்டு தண்ணி பிடிக்கணும். துணி இருக்கான்னு தெரியல அயன் பண்ணுறதுக்கு, அதையும் பார்ப்போம். ஓனருக்கு டீ போட்டு வச்சுருக்கு, இனிமேல் தான் வருவாங்க. அவங்க அப்பா வீட்டுக்கு கொண்டு போகிறாங்க சாப்பாடு. சாப்பாடை கொடுத்துட்டு நாலு மணிக்கு மேலே தான் வருவாங்க. அது சவி பத்தாயிரம் Online.
Pada order. بعدين ما في خلاص كتير. تبي أكل أكل.
மீத்த இஸ்திரி அமஸ்
هذا ما مدام شنو؟ اسمك؟
அமஸ் இங்க பாருங்க, பத்தாயிரம் வாங்கி வச்சுருக்காங்க. அது அமஸ் பாக்கி
أكل.
மாப்பி அக்கில் இல்லை, அது அமஸ்.
إيه هذا أمس كله.
ஆ லேஸ் மாப்பி அக்கில்.
انت تبي انت تبي كودي.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அம்மா இந்த நிமிஷம் சொன்னாங்க, உனக்கு வேணா எடுத்து சாப்பிடு அப்படின்னாங்க. இது வந்து நேற்றே வந்திருக்கு. அந்த ஒரு டப்பா நிறையா இருக்குது, டப்பா காட்டுறேன் பாருங்க. அது யாருமே சாப்பிடல போல், சாப்பிடாம இன்றைக்கி எடுத்து வெளியே வச்சுருக்காங்க. அது யார் சாப்பிடுவா அப்படின்னு அதை வந்து காஞ்சிரும். இந்த பன் ஐட்டம் இப்போ வந்து நம்ம சாப்பிட்றது இல்லை, என்றைக்காவது தான் சாப்பிட்றது. இந்த இருக்கு பாருங்க, இந்த பாக்ஸில் தான் அடுக்கி வச்சுருப்பாங்க. அந்த உள்ளே போய் காட்டுறேன் பாருங்க, இதில் தான் வந்திருக்கு. யாரும் திங்கலை, இது வீணாக தான் போச்சு. இப்போ
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெளியே கிளம்பிட்டோம். அதாவது எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம அப்துலுக்கு வந்து சாப்பாடு வாங்கணுமா, அதனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஹோட்டலுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அசருக்கு முன்னாடி அசருக்கு கரெக்டாக அசருக்கு பாங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போவுமே பார்த்தீங்கன்னா எனக்கு சாப்பாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டான். அப்புறம் நான் அதுக்காக நான் சொன்னேன், இந்த மாதிரி அசருக்கு பாங்க சொல்லிட்டாங்க, நான் தொழுதுட்டு வந்து வாங்கி தரேன் உனக்கு அப்படின்னேன். ஆ சரி ரைட்டு பிரச்சனை இல்லை அப்படின்ட்டான். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நம்ம இப்போ போயிட்டு அவனுக்கு போய் சாப்பாடு வாங்கிட்டு வருவோம். அவனுக்கு வந்து இன்றைக்கி வந்து மேக் சிக்கன் ஹார் வேணுமா அவனுக்கு. ஏன்னா எப்போவுமே நேகட்ஸ் தான் வாங்குவான் மேக்கில். இன்றைக்கி வந்து பர்கர் வாங்கிட்டு வாங்க அப்படின்ட்டு இருக்கான். நம்ம போய் வாங்கிட்டு வருவோம். இந்த பார்த்தீங்களா அவனுக்கு சாப்பாடு வாங்கிட்டோம் நம்ம. அப்துலுக்கு மேக் சிக்கன் ஹார் வாங்கியிருக்கு. அவன் சொன்ன மாதிரியே எல்லாமே பெருசு வாங்கியிருக்கு. அது போக பார்த்தீங்கன்னு சொன்னால் பெப்சி வாங்கியிருக்கு, பெரிய பெப்சி. ஓகே, இதை கொண்டு போய் கொடுப்போம் நம்ம. அது போக பார்த்தீங்கன்னு சொன்னால் saudi யில் வந்து ஒரு அறிவிப்பு அறிவிச்சிருக்காங்க. நம்ம ஏற்கனவே அந்த சேனலில் நம்ம சொல்லியிருக்கோம் அதை பற்றி. அதாவது பார்த்தீங்கன்னா என்னென்னா அந்த குரூப்பில் இருப்பாங்க இல்லையா, அதாவது இதுங்க எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இங்கே நம்ம நிறைய பேர் வந்து அந்த மாதிரி இருக்காங்க. குரூப் அந்த மாதிரி அடித்து நிறைய பேர் வெளியில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது ஏற்கனவே ஒரு கபில்கிட்ட வந்திருப்பாங்க, வேலைக்கு வந்திருப்பாங்க. அந்த கபில்ட்டு கபில் சரியில்லை, எனக்கு சம்பளம் தர மாட்டாங்க, இல்லைன்னா வேலை ஜாஸ்தியாக சொல்கிறாங்க, வந்த வேலை ஒன்று இப்போ செய்யக்கூடிய வேலை வேறு வேலை தராங்க, அதனால எனக்கு இது பிடிக்கல அப்படின்னு சொல்லி நினச்சிவாங்கன்னா அந்த கபில்கிட்ட சொல்லாமல் தெரியாமல் வெளியே போயிடுவாங்க. வெளியே போயிட்டு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கும் தெரியாமல், saudi கவர்மெண்ட்டுக்கும் தெரியாமல், இந்த ஏற்கனவே வந்த கபிலுக்கும் தெரியாமல் என்ன செய்வாங்கன்னா வெளியே தங்கி வெளியே வேறு இடத்துல வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்குலாம் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா இது அடிச்சிருப்பாங்க, குரூப் அடிச்சிருப்பாங்க. சரியா, குரூப் அடித்து அடிச்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் என்ன செய்வாங்கன்னா அதுக்குன்னு சில நேரங்களில் டைம் கொடுப்பாங்க. என்ன டைம் கொடுப்பாங்கன்னா இந்த மாதிரி குரூப்பில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி வெளியே தங்கி வேலை பார்க்குறவங்க இல்லீகலாக, இது வந்து இல்லீகல் வேலை பார்த்துவாங்க. ஏன்னா இது வந்து லீகலாக உள்ள வேலை கிடையாது, இது வந்து இல்லீகல் வேலை. அப்படிங்கிற இந்த மாதிரி வெளியே தங்கி இருந்து வேலை பார்க்குறவங்கெல்லாம் நீங்கள் வந்து அவங்கவுங்க ஊருக்கு போயிருங்க அப்படின்னால இந்த இந்த ஒரு டைம் கொடுத்து இந்த டயத்துக்குள்ளே நீங்கள் இந்த ஏரியாவுக்கு ஒரு ஒரு இது மாதிரி சொல்லி அந்த இடத்துக்கு வர சொல்லியிருப்பாங்க. வந்து இந்த மாதிரி சொல்லுங்கள், இந்த மாதிரி தெரியப்படுத்துங்க. தெரியப்படுத்துனீங்கன்னா என்ன செய்வாங்கன்னா அவங்க அப்படியே உங்களை வந்து ஊருக்கு அனுப்பி விட்ருவாங்க. சரியா, இந்த மாதிரி தங்கி வெளியே தங்கி வேலை பார்க்குறவங்கள ஊருக்கு அனுப்பி விட்ருவாங்க. ஆனால் இப்போ வந்து saudi கவர்மெண்ட்டை saudi கவர்மெண்ட் வந்து ஒரு அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு மாதம் கெடு கொடுத்துருக்காங்க. ஆறு மாதத்துக்குள்ளே நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் நீங்கள் வந்து அந்த குரூப் அடிச்சிருந்தா, உங்களுக்கு குரூப் அடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் இங்கே வந்து இந்த மாதிரி நீங்கள் வரணும்னு அவசியம் கிடையாது. அந்த முசனட்டு அப்படின்னு சொல்லி ஒரு அப்ளிகேஷன் இருக்குது, ஒரு சைட் இருக்குது. நீங்கள் அது வழியாக என்ன செய்யலாம்னு சொன்னால் நீங்கள் வேறு கஃபில், நீங்கள் வந்து வேறு கஃபில்கிட்ட வந்து வேலைக்கு போய்க்கலாம். வேறு எங்கேயாவது நீங்கள் இப்போ saudi யிலேயே நீங்கள் வேறு எங்கேயாவது வேலை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த வேலைக்கு அங்கேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா சட்டப்பூர்வமாகவே நீங்கள் வேலைக்கு போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி சொல்கிறாங்க, சொல்லியிருக்காங்க. ஒன்று, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அடுத்த கஃபில்கிட்ட மாறிக்கலாம். நீங்கள் ஏற்கனவே முதல்ல உள்ள க ஒரு கஃபில்கிட்ட வந்திருப்பீங்க இல்லையா, அந்த கஃபில் அனுமதி இன்றி இந்த கஃபில்கிட்ட நீங்கள் மாறிக்கிடலாம், வேறு கஃபில்கிட்ட நீங்கள் மாறிக்கிடலாம். இல்லை நான் ஊருக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஊருக்கும் போய்க்கலாம். அந்த ஆறு மாதம் உங்களுக்கு இது கொடுத்துருக்காங்க, காலக்கெடு கொடுத்துருக்காங்க, அந்த இதுக்குள்ளே நீங்கள் இதை மாறிக்கிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். என்ன காரணம்னா நிறைய பேர் இதே மாதிரி இருக்காங்க பார்த்துவாங்க. நிறைய பேர் இந்த மாதிரி எனக்கு வந்த வீடு சரியில்லை, கபில் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வெளியே வந்து தங்கி அவங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சரி, அவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. இந்த மாதிரி வாய்ப்பை வந்து நான் ஒரு ஆறு மாதம் கெடு கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் மாறணுன்னா மாறிக்கோங்க, வேறு கபில்கிட்ட மாறணுன்னாலும் நீங்கள் மாறிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ரூமுக்கு வந்துட்டோம். வந்துட்டு இதை போய் சாப்பாடை கொடுத்துட்டு அடுத்த வேலைக்கு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லி பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னா சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டாங்க இந்த பையனுக்கு. என்ன சாப்பாடு வாங்கிட்டு வந்துருக்காங்கன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா மேக்கில் சாப்பாடு வாங்கிட்டு வந்துருக்காங்க. அந்த பையன்கிட்ட கொண்டு கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடு வாங்கியாச்சு, கொண்டு கொடுக்க போகிறோம். நைட்டு வாங்க மாட்டோம். இப்போ மத்தியானம் வாங்குறோன்னா அதோட சரி முடிஞ்சுது. கீழே தான் உட்காந்து கேம் விளாண்டுட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு போட்டு மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? இது ஹோட்டலா என்னன்னு தெரில, மாலான்னு தெரில, இதை கட்டிகிட்டு இருக்காங்க. அது போக மேடம் பொண்ணு கூட நம்ம வந்தாச்சு, கடைக்கு வந்திருக்கோம். ஹோம் அப்ளைன்ஸ்னு சொல்லிட்டு அல்சேஃப் கேலரி இதுக்குள்ளே தான் போயிருக்காங்க. மேடம் பொண்ணை இறக்கி விட்ருக்கோம். உள்ளே போயிருக்காங்க. ஆனால் எப்போ வராங்க என்னன்னு தெரில. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ அனஸ் ரோட்டில் நிற்கும். கரெக்டாக அனஸ் ரோட்டு பக்கத்துலேயே இருக்குது இந்த அல்சேஃப் கேலரி. ஹோம் அப்ளைன்ஸ் அந்த வீட்டு ஜாமான் எல்லாமே உள்ளே வச்சுருக்காங்க. ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, அது மாதிரி எல்லா ஐட்டமும் அந்த இதில் இருக்குது. என்ன வாங்குறாங்க என்னன்னு தெரியல, பார்ப்போம். அது போக எப்போ வராங்க, இது முடிச்சுட்டு வேறு எங்கேயும் போகிறாங்களா என்னன்னு தெரில, பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நைட் சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு. மணி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு எட்டு மணி தான் ஆகுது. ஏன்னா நம்ம சாப்பிட்டுட்டு ரெடியாக உட்காந்தோம்னா மேடம் எங்கேயாவது திடீர்னு கிளம்புவாங்க. அதனால் நேரமாக சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு சாப்பாடு ரெடி பண்ணிட்டோம். தோசை, அது போக மட்டன் குழம்பு. மத்தியானம் வச்சோம் பார்த்தீங்களா மட்டன் குழம்பு, அதை வச்சு சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிட. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நைட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு உட்காந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மேடமோட பொண்ணு, பெரிய பொண்ணு இருக்காங்க பாருங்கள். இப்போ மாலுக்கு வந்திருக்காங்க. மால் இல்லை, இது வந்து இது சூக் அல்வேஸ்ன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மார்க்கெட்டு. அந்த மார்க்கெட்டுக்கு வந்திருக்காங்க. இங்கே தான் காவாலாம் வாங்குவோம். ஏதோ பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன், ஜாமான் வாங்குறதுக்கு. இப்போ ஊர் வேறு போகிறாங்கன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா டூருக்கு. அதுக்காண்டி ஜாமான் திங்ஸ் வாங்க வந்திருக்காங்களா என்னன்னு தெரியல. ரெண்டு பொண்ணும் வந்திருக்காங்க, பெரிய பொண்ணும் சின்ன பொண்ணும் சேர்ந்து வந்திருக்காங்க. மேடம் வரல. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கடைக்குள்ளே தான் போயிருக்காங்க. நம்ம வந்து போகணும். சரி நம்ம வீடியோ எடுப்போம்னு சொல்லி எடுத்துகிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், அத்தர் கடை இது. கோல்டு கலரில் எப்படி டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்கன்னு. ஆனால் இதை முடிச்சுட்டு இன்னும் வேறு எந்த கடைகளுக்கும் போகிறாங்களா என்ன செய்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா இப்போவே மணி ஆகிட்டு இருக்குது. அதை விட நம்ம சாப்பிட்டுட்டோம், நைட் சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சாச்சு. நம்மளுக்கும் வயிறு நிறைஞ்சிருச்சு. அவங்க சுற்றிட்டு வரட்டும், நம்ம போயிட்டு எப்போ வராங்க என்ன எத்தனை மணிக்கு வராங்கன்னு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மணி பாருங்கள் ஒரு மணி ஆக போகுது. இப்போ தான் டியூட்டியே முடிஞ்சிச்சு. மேடம் பொண்ணெலாம் இறக்கி விட்டுட்டு ஜாமான்லாம் கொண்டு வந்ததை கொண்டு உள்ளே வச்சுட்டு இப்போ தான் வந்த ரூமுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க நாலஞ்சு மாலுக்கு வேறு போனாங்களா, நம்ம வந்து எதுவுமே வீடியோ எடுக்க முடியல. அவங்க கூடயே போயிட்டு ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தனால எந்த இது வீடியோ எடுக்கலை. நம்ம படுக்க வேண்டியதான், வேலைகள்லாம் முடிஞ்சுது. மணி ஒரு மணியே ஆக போகுது. அது போக நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.